20 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அரசு மருத்துவ ஆய்வக நுட்பனர் சங்கத்தினர் கோரிக்கை அட்டை அணிந்து திருவாரூரில் பெருந்திரள் முறையீடு ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர். திருவாரூர் அரசு மருத்துவமனை முன்பு திருவாரூர் மாவட்ட தமிழ்நாடு அரசு மருத்துவ ஆய்வக நுட்பனர் சங்கத்தின் சார்பில் கோரிக்கை அட்டை அணிந்து 20 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி பெருந்திரள் முறையீடு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தலைமை தொழில்நுட்ப அலுவலர் பதவி உருவாக்கத்தை இறுதி செய்து அரசாணை வெளியிட வேண்டும், 2011இல் தொடங்கப்பட்ட 11 மருத்துவக் கல்லூரிகளில் 440 நிலை 2 பணியிடங்களை காலமுறை ஊதியத்தில் மாற்றிட வேண்டும், நிலை 2 காலி பணியிடங்களை MRP மூலம் நிரப்பிட வேண்டும், நிலை 1 பதவிகள் இல்லாத இடங்களில் பதவிகள் உருவாக்கிட வேண்டும், அரசாணை எண் 1577இல் பணி நியமனம் பெற்றவர்களை CPF இணைக்க வேண்டும் உள்ளிட்ட 20 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷமிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளர் அறிவுச்செல்வம் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட இணை செயலாளர் கார்த்திகேயன் முன்னிலை வகித்தார். இதில் மாநில துணைத் தலைவர் ரவிச்சந்திரன், மாநில செயற்குழு உறுப்பினர் கண்ணன் மற்றும் அரசு ஊழியர் சங்கத்தினர் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.